Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நாளை பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள படங்களில் பலரது எதிர்பார்ப்பில் உள்ள படம் என்றால் அது நீக்குதான். அதாவது நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் என்ற படம்தான். தனுஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்திற்கு அவரது ரசிகர்கள் மத்தியில் தனிப்பட்ட எதிர்பார்ப்பு உள்ளது. இவரது இயக்கத்தில் வெளியாக உள்ள மூன்றாவது படம் என்பதால் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டுள்ளார்கள். இப்படியான நிலையில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் புக்கிங் எப்படி உள்ளது என்பதை இந்த தொகுப்பில் காணலாம். சமகாலத்து இளம் தலைமுறையினரின் காதல் கதையை மையமாக கொண்டு படத்தின் திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் படத்தின் டீசர் மற்றும் ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. ட்ரெய்லரில் தனுஷ் சொல்லும்போது கூட ஜாலியாக வாங்க ஜாலியாக போங்க என்று கூறினார். அதே நேரத்தில் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசும்போது இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமார் பேசுகையில், இந்த படத்திற்கு இசையமைத்ததற்காக நான் இன்னும் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்கவில்லை என்று கூறினார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிவிடும் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பின்னர் தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் படத்தில் பணியாற்றியவர்களை அழைத்து அவர்களுக்கு கார்கள் பரிசாக கொடுத்தார். இந்த படமும் வெற்றி பெறும், எனவே எனக்கும் அதுபோல பரிசுகள் வேண்டும் என்று கூறினார். மேலும் படத்தை பார்த்த இயக்குநர் மற்றும் நடிகர் எஸ் ஜே சூர்யா படம் குறித்து பேசுகையில், படத்தின் முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரை அருமையாக உள்ளது என்றும், தனுஷ் எப்படி இப்படி ஒரு கதையை யோசித்தார் எடுத்தார் என எனக்கு வியப்பாக உள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார். படம் பிளாக் பஸ்ட் ஹிட் அடிக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை என்று கூறினார். படத்தில் வளர்ந்து வரும் இளம் நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். குறிப்பாக அனிகா ராஜேந்திரன் இந்த படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமாகிறார். மேலும் படத்தில் பவிஷ் நாராயணன், ரபியா, வெங்கடேஷ் மேனன், மேத்யூ தாமஸ் போன்ற இளம் நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள். படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். படத்தின் ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது மிகவும் ஆர்த்தடாக்ஸ் அப்பா கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார் என்பது நன்றாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் தனுஷ் சில தினங்களுக்கு முன்பு கிளம்பி வெளிநாடு போய்விட்டார். அங்கு அவரது நடிப்பில் உருவாகும் ஹாலிவுட் படத்தில் நடிக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இதனை பார்த்த ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் நாளை நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ரிலீஸ் தமிழ்நாடு முழுவதும் சுமார் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ஸ்கிரீன்களில் வெளியாகிறது. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.